ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த ஆறாம் பாடத்தில் ஒரு படம் கொடுத்துருக்காங்க பாரு, நாங்களே உருவாக்குவோம் இருக்கா? இந்த படத்தை வச்சு நீங்க உங்க கற்பனைக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சென்டென்ஸ் சொல்லணும், ஒவ்வொரு வாக்கியம் சொல்லணும். இது தமிழ் புக்கு, தமிழ்ல சொல்ல போறீங்க. ஓகேவா? Are you ready? சொல்லலாமா? ஓகே. வெற்றி சொல்லுப்பா.
மயிலுக்கும் மயிலுக்கும் திருமணம் நடந்தது.
அட சக்க, எப்படி வர்றாமட்டா? மயிலுக்கும் மயிலுக்கும் திருமணம் நடக்கிறதா? விஷ்ணு சொல்லுங்கப்பா.
முதலை
ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு சென்டென்ஸ் சொல்லணும்.
முதலை விருந்துக்கு வந்தது.
முதலை விருந்துக்கு வந்தது.
யானை பரிசு குடிக்கிறது.
யானை பரிசு கொடுக்கிறது. பரவாயில்ல, நல்லா யோசிக்கிறீங்களே, வெரி குட். உங்க கற்பனையே கற்பனைடா.
கிளி தோசை சாப்பிடுகிறது.
கிளி தோசை சாப்பிடுகிறது. Very good.
குரங்கின் வாலில் மேல் தக்காளி.
குரங்கின் வாளியின் மேல் தக்காளி. பரவாயில்லையே, நல்லா கவனிச்சிருக்காண்டா. அப்படிதான் கவனிச்சு சொல்லணும். வெரி குட், சூப்பர். நீங்க?
சிங்கம் விருந்து சாப்பிடுகிறது.
சிங்கம் விருந்து சாப்பிடுகிறது. ஆமா, சிங்கம் விருந்து சாப்பிடுது. Very good. Rudran சொல்லுங்கப்பா.
குரங்கு அப்பளம் தின்றுகிறது.
குரங்கு அப்பளம் தின்கிறது. ஆமா, முதல்ல நிக்குது பாத்தியா? Very good. நீங்கப்பா?
காட்டில் கொண்டாட்டம்.
சூப்பர். இவன் ஹெட்டிங் கொடுத்துட்டான், காட்டிலே கொண்டாட்டம். Very good. நீங்க சொல்லுங்கப்பா.
உணவு திருவிழா.
உணவு திருவிழா, இது அதை விட சூப்பர். நீங்கப்பா?
முயலும் முதலையும் பேசிக் கொண்டனர்.
முயலும் முதலையும் பேசிக்கொண்டன. Very good. நீங்கப்பா?
யானை பரிசு தந்தது.
யானை கையில துதிக்கையில பாத்தியா பரிசு இருக்கு பாத்தியா? அவன் அதை கவனிச்சிட்டான். யானை பரிசே தருகிறது. Very good. நீங்கப்பா?
நரி
ஒவ்வொருத்தரும் கரெக்டா நல்லா வித்தியாசமா யோசிச்சு வச்சிருக்கீங்கடா. வெரி குட்ரா.
கிளி தோசை தின்கிறது.
கிளி தோசை தின்கிறது. நீப்பா சொல்லுப்பா.
மேம், எனக்கு இன்னொன்று யோசிச்சு வச்சிட்டேன் மேம்.
இவ்வளோ சொல்லுப்பா.
காட்டில் உணவு திருவிழா.
காட்டிலே உணவு திருவிழா. ஓகே, சேம் ஒன், பட் பரவாயில்ல. சொல்லுங்கப்பா. சஷ்மி சொல்லு, நீங்க என்ன சென்டென்ஸ்?
கரடி பூரி சாப்பிடுகிறது.
கரடி பூரி சாப்பிடுகிறது.
நரி சமோசா சாப்பிடுகிறது.
ஆடா, நரி சமோசா சாப்பிடுகிறது. சரி, நீங்க அமிர்தா என்ன யோசிச்சீங்க?
மேம், விலங்குகள் உண்கிறது.
விலங்குகள், எல்லா விலங்கையும் சேர்த்துட்டேன் நீங்க, பாகுபாடு இல்லாம விலங்குகள் உண்கின்றன. ஓகே சஞ்சனா,
மயில் நடனம் ஆடுகிறது.
வெயிட் பண்ணுப்பா, சொல்லுங்கப்பா.
மயில் நடனம் ஆடுகிறது.
வெரி குட், சூப்பர். மயில் நடனம் ஆடுகிறது. நீங்க
விலங்குகள் கொண்டாடுகிறது.
இருங்கப்பா, சொல்லுங்கப்பா.
விலங்குகள் கொண்டாடுகிறது.
விலங்குகள் கொண்டாடுகின்றன.
விலங்குகளும் பறவைகளும் இருந்தன.
விலங்குகளும் பறவைகளும் இருக்கின்றன. சரி, தன்ஷிகாமா?
கரடி உணவு சாப்பிடுகிறது.
கரடி உணவு சாப்பிடுகிறது. நீங்க?
மயிலும் மயிலும் பேசிக்கொண்டன.
மயிலும் மயிலும் பேசிக்கொண்டன. அழகா, சூப்பர்.
குரங்கு குட்டி தக்காளி வைத்து விளையாடுகிறது.
கேட்கல.
குரங்கு குட்டி தக்காளி வைத்து விளையாடுகிறது.
குரங்கு தக்காளியை வைத்து விளையாடுகிறது. நீங்கப்பா?
உணவு சாப்பிடுகிறது.
முயல் உணவு சாப்பிடுகிறது.
உணவு சாப்பிடுகிறது.
நீங்கப்பா வேணிக்கம்மா?
கிளி தோசை தின்றது.
கிளி தோசை தின்கிறது. சிவயாழினி? கேட்கல.
குரங்கு சப்பாத்தி சாப்பிடுகிறது.
குரங்கு சப்பாத்தி சாப்பிடுகிறது. யார் மாஸ்டரு?
முதலை சாப்பிடுகிறது.
முதலை சாப்பிடுகிறது. வேற நீங்க பூஜா? கேட்கல. சிங்கம் சாப்பிடுகிறது. பரவாயில்ல. இந்த புக்கில் இந்த படத்தை பார்த்து ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு சென்டென்ஸ் சொன்னீங்க. Very good. இப்போ இதை நம்ம எழுதிடலாமா? அந்த புக்கில் கிளாப் பண்ணுங்க. நல்லா பண்ணீங்க எல்லாருமே. கரெக்டாக யோசிச்சு சொன்னீங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு வித்தியாசமாக சொன்னீங்க. Very good.